பெரிய மீனோட அந்த சின்ன மீனில் தாங்க டேஸ்ட்டாக அப்படி இருக்குங்க. எத்தனை மீன் சாப்பிட்றோன்னே தெரியாது, அப்படி சாப்பிட்லாம். ஆனால் க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து அந்த சாம்பல் வச்சு அருவாமனையில் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து இந்த கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறேங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்கோல் வச்சிங்கன்னா, ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டி மீனாக இருக்கும். ரொம்ப பெரிய மீனை வந்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண முடியாது. சின்ன சின்ன மீனாக இருந்தால் ஈஸியாக வந்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து இந்த கத்தியில் தான் கட் பண்ணேன். சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சுங்க. யார் யாருக்கு மீன்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப மீன் பிடிக்கும். ஆனால் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் வெளியிலலாம் இந்த சின்ன சின்ன மீன்லாம் க்ளீன் பண்ணியே கொடுக்க மாட்றாங்க கடைங்களில். சூப்பராக க்ளீன் பண்ணி 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து ஒரு 2-3 வாட்டி நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ அந்த பிசு பிசுப்பு தன்மை ஏதாச்சும் அந்த செலாமெல்லாம் இருந்துச்சுன்னா போயிடும். ரொம்ப நேரம் கழுவிட்டே இருக்கக்கூடாதுங்க. சூப்பராக கழுவியாச்சுங்க.